யுகாதி தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு டி நகரில் உள்ள வெங்கட் நாராயணன் சாலையில் அமைந்துள்ள திருப்பதி தேவஸ்தான கோவிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம். மேலும் டி நகர் திருப்பதி தேவஸ்தான கோவில் விரிவாக்கத்திற்காக ஜிஆர்டி தங்க மாளிகை சார்பில் இயக்குனர் ஜி ராஜேந்திரன் மற்றும் நிர்வாக இயக்குநர்கள் ஜி.ஆர். ஆனந்தன் பத்மநாபன், ஜி.ஆர். ராமகிருஷ்ணன் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தமிழ்நாடு பாண்டிச்சேரி திருப்பதி தேவஸ்தான தலைவர் சேகர் ரெட்டி அவர்களை சந்தித்து தேவஸ்தான விரிவாக்கத்திற்காக நிதி வழங்கப்பட்டது. தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்து புத்தாடை அணிந்து யுகாதி பண்டிகையை பொதுமக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். யுகாதி பண்டிகை என்பது தெலுங்கு, கன்னடம் மொழி பேசும் மக்களின் புத்தாண்டாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை இந்தியாவின் வட மாநிலங்களிலும் பலவற்றிலும் பல பெயர்களிலும் கொண்டாடப்படுவது வழக்கம். இது ஹிந்து மத புத்தாண்டாகவும் கொண்டாடப்படுகிறது. புராணங்களின்படி இந்த நாளில்தான் படைத்தல் தொழிலின் கடவுளாக கருதப்படும் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைத்து அவர்களின் தலையெழுத்தை எழுத துவங்கியதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த நாளில் பிரம்மதேவரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்தும் மாறி புதிய வாழ்க்கை துவங்கும் என்பது நம்பிக்கை. யுகாதி தெலுங்கு வருடப்பிறப்பு என்ற பெயரில் கொண்டாடப்பட்டாலும் சூரிய சந்திர இயக்கத்தின் அடிப்படையில் கணிக்கப்படும் காலண்டர்களின் முதல் நாளாக இந்த நாள் குறிப்பிடப்படுகிறது. பெரும்பாலான இந்து காலண்டர்கள் உருவாக்கப்பட்டது யுகாதி நாளில்தான் என சொல்லப்படுகிறது. வசந்த காலத்தின் துவக்கமான நாளாகவும் யுகாதி கருதப்படுவதால் இந்த நாளை மக்கள் உற்சாகத்துடன் கொண்டாடுவது வழக்கம் என்றார்.